ஹரே கிருஷ்ணா. கோவில்பட்டியிலிருந்து 44 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம இருக்கிற ஊர் தான் சங்கரன் கோவில். இந்த கோவில் பேரு சங்கர நாராயணர் கோவில். அதாவது சங்கன் மற்றும் பதுமன் அப்படிங்கிற இரு அரசர்களுக்காக கோமதி அம்மன் விஷ்ணு மற்றும் சிவன் கிட்ட 2 பேர்கிட்டையும் வேண்டிக்கிட்டாங்க. 2 பேரும் ஒரே இதுல திருமேனியில காட்சி கொடுக்குற மாதிரி. அதே மாதிரி சைவ வைணவ ஒற்றுமைக்காக சங்கர நாராயணரா பகவான் நாராயணரும் மற்றும் சிவபெருமான் 2 பேரும் இந்த அற்புதமான காட்சியை வந்து கொடுத்தாங்களாமா. அதன் அடிப்படையில் தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. பிறகு கோமதி அம்மன் தவம் இருந்து இந்த சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க, தரிசனம் பண்ணாங்களாமா. அருமையான ராஜகோபுரம். இந்த கோவிலுடைய நுழைவாயில். முதல்ல இந்த கோவில் வந்து கோவில்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறைய பஸ் வசதிகள், நேரடியான பஸ் வசதி இருக்கு. பஸ்ஸு தான் ரொம்ப ஈஸி. கோவில் முன்னாடியே இறக்கி விட்டுறாங்க. இதுதான் இந்த கோவிலுடைய நுழைவாயில். அப்படியே 2 பக்கங்களும் அப்படியே கடைகளாக நிறைஞ்சிருக்கு. நல்லா அந்த கோவில் நல்லா வச்சிருக்காங்க. நல்லா பராமரிப்பும் நல்லா இருந்தது. நல்ல ஒரு பழமையான ஒரு பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். இந்த ஊர்ல, இந்த சங்கரன் கோவில் அப்படிங்கிற ஊர்ல நல்லா பெருமையான மற்றும் பெரிய கோவில் இதுதான். உங்களுக்கு எண்ட் ஆஃப் the வீடியோல வந்து ஒரு அருமையான காட்சியும் இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இதாங்க கோவிலுடைய இந்த யானை. நம்ம முதல்லயே பார்த்தோம். அது பயங்கரமா விளையாடுது. பட் கிட்ட யாரும் அலோவ் பண்றதில்ல, பாதுகாப்பு காரணங்களுக்காக. ஆனா நல்லா சொல்றதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்குது.
அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி, அருள்மிகு கோமதி சமேத அருள்மிகு சங்கரலிங்க சுவாமி திருக்கோவில், சங்கரன் கோவில்.
இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் இந்த யானை தான். அப்படி விளையாடுது, இப்படி ஓடுது, அப்படி ஓடுது, அதை பண்ணுது, இதை பண்ணுது, இந்த மாதிரி குழந்தை மாதிரி. நல்லா குழந்தை தானே.
மேன்மையும் நன்மையும்.
மிஸ் பண்ணாமல் இந்த யானையை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க போனீங்கன்னா. இதான் அந்த யானையுடைய பர்மனன்ட் பிளேஸ். அப்புறம் டெய்லி அது வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறாங்க, அதை குளிக்க வைக்கிறாங்க. ஸோ பொதுவாக இந்த திருவிழா காலங்களில் போகாமல் நார்மலாக போனீங்கன்னா அதிகபட்சம் இந்த கோவிலை வந்து ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா சுற்றி பார்த்துடலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோவில் நம்ம தமிழ்நாட்டில் கோவில்பட்டியில். இது திருநெல்வேலி மாவட்டம் தான் நினைக்கிறேன், அல்லது தூத்துக்குடியாக இருக்கலாம். இது அம்பாள் சன்னதி. அதுக்கு எதிரில் அப்படியே நிஜமாலே ஒரு நந்தி உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? ஒரு மாடு உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்குது. அவ்வளோ லைவாக இருக்குது இந்த நந்தி தேவர் வந்து.
உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பழமையான ஒரு கோவில்னு சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. நல்லா கட்டியிருக்காங்க. இந்த கோவிலை நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. அது பாராட்ட வேண்டிய விஷயம். எல்லா கோவிலுமே இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருந்துச்சு. இனிமேல் நம்ம போகும்போது முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களையாவது சொல்லுவோம். அட்லீஸ்ட் யாரும் குப்பை எதுவும் போடாமல் இருப்பாங்க, சுத்தமாக வச்சுருப்பாங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு அனுபவம். இது கோவிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நாகர் சன்னதி. அப்படியே மூலவருக்கு பின்னால் கோவில் வந்து எந்த கோவில் போனாலும் நம்ம வந்து பரிக்கிரம், அதாவது வலம் வரணும், பிரதட்சிணம் பண்ணணும். ஸ்ரீரங்கத்தில் மட்டும் முடியாது, மற்ற கோவில்லாம் பண்ணலாம். ஏன்னா பெரிய மிகப்பெரிய கோவில் இல்லையா அது. இங்கேருந்து ஒரு வியூ பாருங்களேன், சூப்பராக இருக்கும் பாருங்க. அப்படியே இது நம்ம ஃபோனில் எப்படி தெரியும் தெரியல, ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். இந்த இடத்துலலாம் ரீசெண்டாக இந்த மண்டபம் கட்டியிருக்காங்க. அதனால் வரக்கூடிய பக்தர்களுக்கு நல்ல வசதியாக இது இருக்குது. அப்படியே இந்த கோபுரத்துடைய தரிசனம் பிரமாதமான காட்சி இந்த இடத்துல. அதான் ஒரு நிமிஷம் நின்று ஜூம் பண்ணுறேன். Fantastic view. இந்த கோவிலை நம்ம ஆல்மோஸ்ட் வெற்றிகரமாக சுற்றி முடிச்சிட்டோம். பட் எண்ட் ஆஃப் the செஷனில் ஒரு ஸ்பெஷல் தரிசனம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு என்ன அப்படிங்கிறத இப்போ பாருங்க. ஹரே கிருஷ்ணா. இவர் தாங்க அந்த தரிசனம், நாராயணருடைய தரிசனம். அருமையான தரிசனம், நல்லா பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங்.